Hi main families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஊர் கோயில் திருவிழா, அங்கே தான் கிளம்பியாச்சு. வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். வந்து உடனே கிளம்பியாச்சு. சாரும் கிளம்பியாச்சு. அவ்வளோதான், அங்கே ஊருக்கு போக வேண்டியதுதான்.
நைட் திருவிழா பார்க்க தான் போகிறோம்.
நைட் திருவிழா பார்க்கறதுக்காக. இந்த கோயில் கூட எப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும். அதாவது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நம்மளுக்கு நடக்கும். அதேமாதிரி இன்னொரு ஊர், நம்ம சொந்தக்காரங்க ஊர், அது புண்ணியாபுரம்னு, அவங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த கோயில் கூட கொடுப்பாங்க. இவங்களுக்கு முடிஞ்சு இன்னும் ரெண்டரை வருஷம் கழிச்சு நம்ம கோயில் கூட வரும். நம்மளுக்கு முடிஞ்சு ரெண்டரை வருஷம் கழிச்சு அவங்களுக்கு வரும்.
அவங்களுக்கு வரும்.
அந்த மாதிரி வரும். இந்த கோயிலில் என்னென்னா ரேடியோ கிடையாது, எந்த சவுண்ட்ஸும் எதுவுமே கிடையாது. ஒன்லி லைட்டிங் மட்டும்தான். அதே மாதிரி இந்த கோயிலில் ஸ்பெஷலாக அந்த நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, பரன் உண்டு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். அது வந்து மதியம் நடக்கும், நைட்டுக்கு நடக்கும். யாரும் வீடியோ எடுக்க மாட்டாங்க.
எடுத்தாங்க,
முடிஞ்சால் அதை போட முடியுமான்னு தெரில, பார்ப்போம்.
அதெல்லாம் போட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது போடக்கூடாதுன்னு ஒரு இது உண்டுல்ல, அதெல்லாம் போட முடியுமான்னு தெரில. அப்போ கிளம்பியாச்சு, அவங்க கோயிலில் போய் பார்க்கலாம்.
கல்யாணம் ஆன புதுசில் வந்தது
ஆமாம், கல்யாணம் புதுசில் வந்தது இந்த கோயில் கூட.
எங்களுக்கு.
எங்களுக்கு நம்மளுக்கு கல்யாணம் எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் வந்தது இந்த கோயில் கூட.
ம் இப்போ வந்து அவங்களுக்கு.
இப்போ தான் அவங்க கொடுக்காங்க, அந்த ஊருக்காரங்க, புண்ணியாபுரத்துக்காரங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு இப்போ நடக்குது. இன்னும் ரெண்டரை வருஷம் கழிச்சு நம்மளுக்கு வரும்.
ம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
இப்போ ஃபுல்லாக பாருங்கள். நான் என்னென்னு அங்கே போய் சொல்கிறோம்.
அப்புறம் நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.
like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள்.
ஓகே, வாங்க வீடியோ ஆமாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் கிளம்பிட்டாரு.
கிளம்பியாச்சு. எங்கம்மா போகிறோம்?
எங்கே போகிறோம்?
தாத்தா பார்க்க. ம்,
ஆ தாத்தா பாய் சொல்லி உங்களுக்கு பாய். ஆ
நம்ம ஊருக்கு போகிறோம்.
நம்ம ஊருக்கு போகிறோம். பாய், tata tata.
Tata, bye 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 bye.
ஆ சரி வாங்க.
ம்,
பாட்டு கேட்கணே. வீட்டுக்கு ஒரு வழியா வந்தாச்சு. ராட்டினம் பாரு தங்காங்க, ராட்டினம் பாரு. அங்கே என்னதுமா ராட்டினமா? அங்க தூக்கி காமிங்க, தூக்கி காமிங்க ஒரு நிமிஷம். ராட்டினம் எங்க வீட்டு பக்கத்துல இருந்தாலே தெரியுது. எங்க வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வழியா. ஏய் என்னது
ம்
வீட்டுக்குள்ள ஆள் இல்லை.
<laughs>
ஆச்சு.
யாரு?
கோவில் போறோம்.
பாரு.
அம்மா பாரு, இங்க அம்மா பாரு, இறக்கி கூட ஆடுதானா பாப்போம். ஆடுமா? அவனா ஆடினாதான் உண்டு, அம்மா ஆடணும்.
இங்க பாரு, பாரு.
அம்மா பாரு.
கோயிலுக்கு போயிட்டு சாப்பிட வந்தாச்சு. பிடிங்க. நைட்டு சாப்பாடு வந்து இட்லியும்
தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி இல்லை, இது தக்காளி சட்னியா தேங்காய் சட்னி
ம் பின்ன என்ன சட்னி? தேங்காவும் தக்காளியும் சேர்ந்து தானே.
சேர்ந்து போட்டுருக்கு.
ம்
நீ வரேன்னு தெரிஞ்சுன்னா தக்காளி மட்டும் வச்சுருக்கோம்.
தே தேங்காய் சட்னி. தேங்காய் நான் மட்டும் வரேன்.
ஆ தேங்காய் மட்டும். இதுதான் எங்களோட மாளிகை பார்த்துக்குங்க.
ம்
ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து சாப்பிட்டு.
என்ன போட்டாதா? கூப்பிட்டா வரவே கிடையாது.
என்னை யாரும் கூப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் மா உன் வீடு நீ தாண்டி வரணும். அந்த வீட்டுக்கு தாண்டி, உங்கள் வீட்டுக்கு தாண்டி யாராவது கூப்பிடணும். இந்த வீட்டுக்கு யாரும் கூப்பிடணும்?
ஓகே, வந்ததுக்கு ஒரு இட்லி சாப்பிட்டாச்சு.
வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு நீயா தான் வரணும். யாரும் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு தான் யாராவது கூப்பிடணும்.
அப்படியா?
இந்த வீட்டுக்குன்னா யாரும் உன்னை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நீனா தான் நீ தான் எல்லாரையும் கூப்பிடணும்.
சரி சாப்பிடுங்க. எனக்கு பொடி பிடிக்கும்ன்ட்டு ரெண்டு பொடி. இது வந்து எள்ளு பொடி, இது வந்து தேங்காய்.
இது நீ கேட்டால் வந்தது.
இது நானே தான் எடுத்து வச்சேன் நானே தான் எடுத்து வச்சேன்.
இது நீ கேட்காம தானே வந்தது. ம்
இது எள்ளு பொடி தேங்காய் பொடி எங்கே போச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு டேஸ்ட்.
அதை தூக்கிட்டு போயிடுவா. டப்பா நாளைக்கு இருக்காது.
அப்படிலாம் கிடையாது.
ம் காலைல அஞ்சு தேங்காய்
ஹாய் சொல்லு ஹாய். கோயில் போயிட்டு வந்துட்டோம். மணி இப்போ கரெக்டாக பன்னெண்டரை பன்னெண்டரை ஆகுது, ஒரு மணி ஆக போகுது.
ஒரு மணி ஆகும் போகுது.
ஆனால் இன்னும் பூஜை முடியலை, இனிமே தான் ஆரம்பிக்க போகுது.
தூங்கிட்டு இருந்த சார் எழுந்திரிச்சிட்டாப்ல.
எந்திரிச்சிட்டு அழுதுட்டான். அதனால் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாரு, இவனை மறுபடியும் தூங்க வச்சுட்டு கோயில் போனாலும் போகலாம், என்ன செய்யறான்னு தெரியல.
ம் நீ தூங்க வைக்க நான் போகிறேன்.
ஆமாம், எஸ்கேப் ஆயிடுவார் சார். நான் தான் என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம், தூங்கிட்டோம்னா போய் சாமி கும்பிட்டு வருவோம். கொஞ்ச நேரம் அழுதுட்டு இப்போ எப்படி இருக்கான் பாருங்க. ஒரு மணி ஆகுது, தூங்காமல் சாருக்கு இப்போ தான் விளாட்டு நடக்கு. அவங்க அப்பா நல்லா என்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. இவனை தூங்க வச்சா தூங்க மாட்டுக்கான். இவன் எப்போதுமே இப்படி தான் இவன் எப்போதுமே இப்படி தான். எங்கள் வீட்டை தவிர வேறு எங்கேயுமே தூங்க மாட்டான். சரி, இங்கே மட்டும் எப்படி தூங்குவான்? இன்றைக்கி விடிய விடிய சிவராத்திரி தான் நினைக்கேன். சரி பார்ப்போம் தூங்குறானா இல்லையான்ட்டு.
எடுத்துச்சா அப்பா? எடுத்துடுச்சா? ஃபோன் எடுத்துடுச்சாம்மா? ஹலோ சொல்லு. ஹலோ அப்பா.
அப்பா.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.